இப்போ ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். யாரோ ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிவிட்டு அங்கே தூக்கு மாட்டி தொங்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. என்னன்னு தெரியலைங்க, சத்தியமாக எனக்கு தெரில. முன்னாடி போய் கோயில் யாராவது இருந்தால் கூப்பிட்டு வரலாம். நான் உங்களை காட்ட பாருங்கள். கரெக்டாக அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தொங்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குங்க. கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. நான் போயிட்டு கூப்பிட்றேன். மக்களே, உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தாலே ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். இன்றைக்கி தாங்க என் லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாத ஒரு நாள். இதை நான் அந்த வாழ் என் வாயெல்லாம் குளருது. ஏன்னா வந்து இந்த நாளை வந்து என் வாழ்க்கையில் நான் வந்து மறக்கவே மாட்டேன். அப்படி ஒரு சம்பவம் இன்றைக்கி காலையில் நடந்ததுங்க. நீங்கள் முன்னாடி இப்போ ஒரு கிளிப் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அது வந்து உண்மைதான். இது என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நான் தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன இடத்துல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நான் vlog பண்ணுற மாதிரி தான் வந்து இந்த டேவை வந்து நான் வந்து மறுபடியும் என் வீட்டில் இருந்து தான் தொடங்கினேன். அந்த கிளிப்பை வந்து இப்போ நான் போடுறேன் பாருங்கள். வணக்கம் மக்களே, நான் உங்கள் universal traveler. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட காயம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி இருக்குங்க. அதனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலுக்கு வந்து போயிட்டு வர போகிறோம். அந்த vlog தான் அவங்க போக போக போகிறீங்க. என்னடா கோயிலுக்கு போகிறதெல்லாம் வந்து ஒரு vlog-ஆ போடுவாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்தியாவிலே ஒரே ஒரு கோயில் மட்டும்தான் அங்கே இருக்குது. அதுவும் இந்த கடவுளுக்கு இருக்குன்னா அது ஒரு கோயில் மட்டும்தான் இருக்குது. அப்படி என்னடா கடவுள்னு கேட்டால் அர்த்தநாரீஸ்வரருங்க. அதாவது சிவனும் பார்வதி ஒன்றா சேர்ந்தது வந்து இந்தியாவிலே ஒரே ஒரு கோயில் மட்டும் தான். பழைய காலத்தில் கட்டின கோயில். இப்போ வந்து புதுசாக நிறைய பேர் கட்டியிருக்காங்க, அதை சொல்லலாம் நான். பழைய காலத்தில் அர்த்தநாரீஸ்வரன் கட்டின ஒரே கோயில் இது மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு மலைக்கு தான் வந்து நம்ம போக போகிறோம். இதுக்காக எப்படி லைவ் லொக்கேஷன் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகே, அங்கே கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. மக்களே, இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் நான் வந்து எவ்வளோ உளறியிருப்பேன் அப்படின்னு வந்து, ஏன்னா காலையிலேயே எனக்கு வந்து நீ எங்கேயும் போக வேணாம் போக வேணாம் அப்படின்னு வந்து வீட்டில் சொல்லிட்டே இருந்தாங்க. நான் வந்து கேட்காம இன்றைக்கி வந்து எனக்கு இப்போ தான் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நான் இப்போ தான் ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதுலேருந்து வெளியே வந்து இன்றைக்கி தான் வந்து சரி இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்து இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக தாங்க வெளியே போகலாம் அப்படின்ட்டு வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு காலையில் கிளம்பும்போது கொஞ்சமாக ஒரு கஷ்டமான ஒரு இது இருந்தது. அதனால தான் இவ்வளோ தடுமாட்டமாக நான் பேசுகிறப்ப சரி எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறப்ப அவ்வளோ தடுமாட்டமோட பேசியிருப்பேன். அதை அப்படியே நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே கிளம்பி அங்கே போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு போனோடனே நார்மலாக எப்பயும் போல் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நானும் என் தங்கச்சியும் போயிருந்தோம். அந்த கோயிலில் எடுத்த சின்ன சின்ன கிளிப்ஸை வந்து அப்படியே பின்னாடி இந்த வீடியோக்கு அப்புறம் வந்து நான் ஆட் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்கள். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலை மேலே இருக்க அந்த கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து டூ வீலர் பார்க்கிங். இங்கே வந்து டூ வீலர் பார்க்கிங் இங்கே நிறுத்திக்கணும். மேலே கார்லாம் வந்து கீழே நிறுத்தணுங்க. மூணு இன்ச்சு கூட இல்லை.
இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் தாங்க கூஸ் பம்ப்ஸே இருக்குது. இப்போ தான் வந்து நம்ம மேலே ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. மக்களே, இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். பெருசாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அலோடு இல்லை. இப்போ வந்து நம்ம உச்சி பிள்ளையார் கோவில் அப்படின்ற கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த இது எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரோடு படிக்கட்டுலாம் பெருசாக எதுவும் இருக்காது. இது வந்து மலையோட உச்சியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில். அங்கே தான் வந்து நம்ம போக போகிறோம். இந்த ரோட ரூட்டு வந்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். அதான் வந்து மக்களே போகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பி அடிபட்டிருக்காங்க. இதில் வந்து தான் நம்ம போகணும். மக்களே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம ஏறிட்டோம். அம்மா அவ்வளோ தூரம் அந்த கோவிலேருந்து இவ்வளோ தூரம் தாங்க வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம அந்த குகைக்கு தான் வந்து போக போகிறோம். அதாவது இந்த மலையோட தேர்ட் ஸ்டேஜில் வந்து நம்ம இருக்கோம். ஃபோர்த்து ஃபிஃப்த்து வந்து சொன்னேன், சிக்ஸ்த்து தான் வந்து நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப டாப்பாக இருக்கும். இதோ தெரியும் நினைக்கிறேன், அங்கே தான் இருக்குது. மக்களே, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குகையை பற்றி வந்து நான் பேச போகிறேன். ஏன்னா அந்த குகையை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் வந்து இது நடந்துச்சு. இதுக்கப்புறம் வர கிளிப்பை வந்து பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நெத்து குத்தலாக இருக்குன்ட்டு. நான் சொன்ன குகை வந்து அதுதான். இப்போ நம்ம அங்கே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் அங்கே என்ன இருக்குன்ட்டு. ஆனால் இந்த பள்ளத்துக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குங்க. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மக்களே. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ தூரம் ஏறி வந்தது கொஞ்சம் மூச்சு வாங்குது, அதனால தான் பேச கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த மலையோட டாப்பு. இருங்க, நாங்கள் உங்களுக்கு இது பண்ணுறேன். இந்த மலையோட டாப்லேருந்து ஒருத்தர் வந்து கீழே விழுந்திருக்காங்க. மேலே இருந்து இப்படி கீழே விழுந்தனால மட்டுமே தான் அந்த இடத்துல ஒரு கம்பி போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வரலாறு என்ன, அதாவது நடந்த சம்பவம் என்ன, எதனால் அந்த இடத்துல வேலி போட்டாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த மலையோட அந்த கோயிலை வந்து நான் காட்டுறேன். அதை வந்து நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா வந்து குழந்த பிறக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அதான் எங்கள் தங்கச்சி முடியாமல் வந்து உட்காந்துருக்கு. அந்த மலையை சுற்றி வந்தால் உங்களுக்கு குழந்த பிறக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஐதீகம் இங்கே வந்து நம்பப்படுது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல வேலி இல்லாதப்ப அந்த கல்லை வந்து இப்படி சுற்றி வரும்போது சறுக்கி விட்டு விழுந்து ஸ்ட்ரெயிட்டாக கீழே போயிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் எங்கேயும் பாறைகள் இருக்காது. நீங்கள் அதை மறுபடியும் நான் காட்டுறேன் பாருங்கள்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ரெயிட்டாக இந்த கோவிலோட இந்த கல்லில் இருந்தாங்க நம்ம சுற்றி வரணும். இந்த கல்லில் இருந்து அவங்க சுற்றி வ இந்த கல் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க நான் ட்ரை பண்ணுறேன். இந்த இடத்த அந்த கோயிலை வந்து சுற்றி வரும்போது இந்த இடத்துல இருந்து தவறி விழுந்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக கீழே தாங்க, ஸ்ட்ரெயிட்டாக கீழே பூமியில் தான் போய் விழுவாங்க. ஸோ அவ்வளோ டெப்த்தாக இருக்கனால அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அவ்வளோ ஹைட்லேருந்து விழுந்து. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து ப்ராப்பரான ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அப்பயும் அந்த சுற்றி வரக்கூடாது, வேலி போட்டிருந்தாலும் சுற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடம் எவ்வளோ டெப்த்தாக இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அங்கே ஒரு சமணர்கள் படுக்கை இருக்குது, அதை பாட்டு வந்துடுவோம். இப்போ தான் வந்து நான் வந்து அந்த இடத்துக்கு போகிறேன். அதாவது வந்து நம்ம சொன்னக்கூடிய அந்த சமணர் படுக்கை வாசலுக்கு வந்து நான் இப்போ தான் வந்து பார்க்க போகிறேன். அதான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, வந்து பாருங்கள். அப்படியே வந்து மனசே வலிக்கக்கூடிய ஒரு தருணங்க. மக்களே, இப்போ நம்ம ரொம்ப நேரம்லாம் சொல்லிட்டு ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டு இருந்த அந்த சமணர்கள் படுக்கையை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போய் போயிட்டுருக்கோம். அதுக்கான வழிகள் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப கிட்டதாங்க, அது வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனாலே போதும், அந்த படுக்கையை நம்ம வந்து பார்த்துடலாம். ஆனால் என்ன ரிஸ்க் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு குகை. அந்த குகையில் வந்து பாம்பு ஏதாவது கொஞ்சம் இருந்து இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த வெயிலுக்கு, இது வேறு வெயில் காலம், சம்மர் இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கலாம்னு சொல்லிட்டு அவன் இருந்தாலும் இருக்கலாம். ஸோ நம்ம ரொம்ப உள்ளே போக தேவையில்ல, வெளியேருந்து கொஞ்சம் பார்க்கலாங்க. ரொம்ப உள்ளே போகணும்னாலும் வெளியே போயிட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க கிளிப்பை வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவங்க யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் கீழே வந்து இப்படி நான் ஃபோனை வச்சுட்டு போயிருந்திருப்பேன். அங்கே யாரோ நிற்கிறாங்க அப்படின்னும் போது தான் என் மூஞ்சி கொஞ்சம் மாறுனதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து இது நான் வந்து எனக்கு பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்ததுனால அரையும் குறையுமாக தான் தெரிஞ்சுது. அது நான் குகைக்குள்ளே போகிற இது ஐடியாவே இல்லை. ஏன்னா வெய்ய காலம் அப்படின்றனால உள்ளே ஏதாவது பாம்பு இருக்கும் அப்படின்றனால நான் உள்ளே போகிற ஐடியாவே இல்லை. அது வந்து நான் அந்த வீடியோவிலையும் பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் பார்த்ததுக்கப்புறம் வர கிளிப்ஸை வந்து இப்போ பாருங்கள். மக்களே, இப்போ ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். யாரோ ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிவிட்டு அங்கே தூக்கு மாட்டி தொங்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. என்னன்னு தெரியலைங்க, சத்தியமாக எனக்கு தெரில. முன்னாடி போய் கோயில் யாராவது இருந்தால் கூப்பிட்டு வரலாம், அவங்கள காட்ட பாருங்கள். கரெக்டாக அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தொங்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குங்க. கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. நான் போயிட்டு கூப்பிட்றேன். ஆ, உள்ளே தான் அந்த அவர் நிற்கிற அந்த இது தூக்கு போட்டிருக்காங்கல்ல, அதை ஒட்டியே உள்ள குகை தானா. இதுக்கு முன்னாடி கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தர்கிட்ட பேசின மாதிரி ஒரு கிளிப் வரும். அது பக்கத்தில் இருந்தவரை வந்து நான் கூப்பிட்டு வந்து காமிச்சேன், இங்கேருந்து பாருங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபேமிலியில் இருந்த ஒரு ரெண்டு பேர் வந்து என் கூட வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கிட்ட போய் ஒரு கிளிப் எடுத்திருக்கேன், அது இதுக்கு பின்னாடி போடுறேன், அதை வந்து பாருங்கள்.
ரொம்ப நேரம் இருக்காதாட்டுருக்குண்ணா.
இல்லைங்க, ஆகலை, இன்னும் ஒன்றுமே ஆகலை. நேற்றுக்கு இது ஏதாச்சா என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியலிங்களே.
அடியெல்லாம் ஒன்றும் படலை. இவர் தூக்கு போட்ட மாதிரி எனக்கு என்னமோ தெரியலைங்க.
ஆ
அடிச்சு தொங்க விட்டாங்களா என்னன்னு அதுவும் தெரியல. தூக்கு போட்டு
ஏன்னா அது சம்மந்தமே இல்லாத மாதிரி இதுன்னு கிடக்குது.
ஆ இதில் கால் இவ்வளோ தூரம் எட்டாமே போயிருங்க.
கவுரும் பாருங்க, சின்ன சின்ன கிளையில தான் இருக்குது.
ஆ இது ஒன்றும் இருக்கல பாருங்க, பின்னாடி
அதான் அதாங்க கழுத்து இருவில்ல அந்த அளவுக்கு.
இருக்கல. பின்னாடி இருக்கிற இருக்குன்னா தான் கட்டாகும்.
சரி வாங்க கீழே போய் கோயில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்புவோம். என்ன பண்ணுறது?
இங்கே வேற வந்திருக்கிறாப்புல.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துருச்சு. இப்போ வந்து நான் அந்த இடத்துல சமணர் படுக்கை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் யாரோ சூசைட் மாட்டி தொங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து கீழே போயிட்டு கோயில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ரொம்பவுமே வந்து சிரமமாக இருக்குங்க. அதான் வந்து இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து இது இதுக்கப்புறம் வந்து அங்கே பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் கோயில் நிர்வாகத்து அவங்க ஆளுங்கக்கிட்ட பேசும்போது ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் மாதிரி ஒன்று வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ரெக்கார்ட் வந்து இதில் நான் போடுறேன், அதை வந்து நீங்கள் பாருங்கள்.
பழைய வருது சொன்னாடி மேல ஐயர் படிக்க
ஐவர் படுக்கையில எப்படி போக முடியும்?
இல்லை இல்லை இல்லை,
நாங்கள் போய் போட்டாவை கட்டுறது.
அது வாசலில் ஒரு மரம் இருக்கு இல்லைங்க, அந்த மரத்தில் அவங்க நிறைய பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம். ஐயோ, எப்போ போ
என்ன என்னங்க இறந்து போயிட்டாங்களா?
யாரை தூக்கு போட்டுட்டாங்க? இல்லை, மேலே சுற்றி
இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
எப்போ போட்டுக்கிட்டே தெரியல.
எப்போ போட்டாங்கன்னு தெரியல.
என் கண்ணே தெரிய மாட்டேங்குது போ.
அம்மா, கீழே தொங்குறாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்பா, இந்த அந்த மரமா
வேஸ்ட் வேஷ்டியா கண்ணு
லுங்கியாட்டு இருக்குங்க, லுங்கி கருப்பு கலர் லுங்கி இருக்கு.
அதை பார்த்து சொல்லு.
அண்ணா, ஐவர் படுக்கையிலையா?
அதை அவனுக்கு போட்டோ எடுத்து பேசி யாரு போகிறது?
ஐவர் படுக்கையிலையா ஆண்டே.
ஐநூறு மணிக்கு முன்னால் ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்துலயே
இல்லை பாப்பா அங்கேருந்து பார்த்தோன்னே கீழே இறங்கி ஓடி வந்துருச்சு.
அந்த இடத்துக்கு போகல.
ஒரு ஃபேமிலி வந்தாங்க, அவங்களோட பாப்பா நீ கீழே போன்னு சொல்லி அமுச்சு விட்டு அப்புறம் அவங்க மூணு பேர் வந்ததுக்கப்புறம் தான் கிட்டத்தால போய் தூரமாக இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது.
தெரியுது.
கிட்டத்தால அப்புறம் போய் பார்த்ததுக்கப்புறம் யாரும் ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்காங்க, நிற்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு பார்க்கவும் தான் மூணு பேர் வந்தாங்க.
போகிற வழியில் பார்த்தாலும் தெரியும்.
ஒரு ஃபேமிலி ஆண்டிப்பாளையத்தில் பெட்ரோல் பங்க் வச்சுருக்காங்க அவங்க. அவங்களோட அப்படியே கிட்டத்தால போய் பார்க்கவும் தான் அது இறந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து.
ஆனா இன்னைக்கு நேத்து மாதிரி தெரியுது, ரொம்ப நாள் ஆச்சு தெரியல.
உங்கள் பேர்
சரி சார். அது நிறையா பேர் இப்படிதான்,
நிறைய பேருங்க.
நிறையா பேர் அது ஜோடியாக வந்து ரெண்டு பேரும் ஒரே மரத்தை தூக்கிட்டாங்க.
இந்த ஆடியோ வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த ஆடியோ வந்து என்ன இதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து கோயில் நிர்வாகத்தை அவங்கக்கிட்ட சொன்னதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் வந்து நம்ம போட்டிருக்கேன். இதை நாங்கள் காமிச்சதுக்கப்புறம் அவங்க வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி அவங்க எடுத்த ஃபுட்டேஜ் கொஞ்சம் அப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்திருந்தேன். அதையும் வந்து நான் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு நான் அந்த இடத்த விட்டு வந்துட்டேன். சரி மக்களே, இதுதான் வந்து நடந்த ஒரு சம்பவம். இதுதான் அங்கே நடந்தது. இது மொத்தமும் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு வந்து நம்புகிறேன். இந்த இதை வந்து நான் வந்து லைஃப்பில் மறக்கவே மாட்டேங்க. ஓகே யூடியூப் ஃபேமிலி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.